இவங்க கிட்ட ஒரு கடும் கோபம் இருக்கும், சட்டுன்னு கோவப்பட்டுடுவாங்க. இவங்களை நீங்க வந்து ஒரு தீக்குச்சி மாதிரி தான் ஒரு ரசன உடனே அவங்க பத்திப்பாங்க. ரிஷபராசி ரிஷப லக்னத்திட்ட ஒரு அட்வைஸ் கேளுங்களேன், உடனே அந்த அட்வைஸ் சொல்லுவாங்க. அவங்க சொல்றதை நீங்க கேட்டு செஞ்சுட்டீங்கன்னா, ஏன்னா too much of perfection leads to failures. இந்த ரிஷபராசி ரிஷப லக்னத்தார் வந்து மேம்போக்கா இருந்துக்கணும். ரொம்பவும் பெர்ஃபெக்ஷன் பார்த்தா அது வந்து சமயங்களை வந்து அவங்களுக்கே அது வினையா மாறிடும். அட்வைஸ் பண்ணும் போதே செல்ஃப்லெஸ்ஸா எந்த சுயநலமும் இல்லாம அட்வைஸ் பண்ணி இன்னொருத்தருடைய வெற்றியை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய பெருந்தன்மை இருக்கக்கூடிய அந்த ரிஷபராசி ரிஷப லக்னத்தாருக்கு இன்னொருத்தரை மன்னிக்கும் குணமும் ரொம்ப சுலபமா வந்துருது. யார் சண்டை போட்டாங்களோ அவங்க கிட்டே போய் மறுபடியும் பேசுவாங்க, அவங்களுக்கே மறுபடியும் செஞ்சுட்டு இருப்பாங்க. இதுதான் அந்த உயர்ந்த குணம், அந்த ரிஷபத்துடைய பண்பு. வணக்கம். ரிஷப ராசி ரிஷப லக்னம் இவங்களுடைய குணாதிசயங்கள் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். ராசி லக்னம் இருவருக்குமே இப்ப நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் பரிபூர்ணமா பொருந்தி போகும். Rishabam அப்படிங்கிறது சுக்கிரனுடைய வீடு. துலாம் Rishabam ரெண்டுமே சுக்கிரனுடைய வீடு. அப்போ இந்த ரிஷப ராசி நண்பர்களுடைய அமைப்பு எப்படி இருக்கும்னா, எந்த ஒரு விஷயத்திலுமே சுத்தம் சுகாதாரம் பார்ப்பாங்க, தன்னையும் சுத்தமா வச்சுப்பாங்க, அந்த சுத்தத்தை மற்றவங்கள்ட்ட எதிர்பார்ப்பாங்க. எந்த ஒரு இடத்துலையும் வந்து பளிச்சுன்னு இருக்கணும், நாமளும் பளிச்சுன்னு இருக்கணும், நாம இருக்கக்கூடிய இடமும் பளிச்சுன்னு இருக்கணும்னு எதிர்பார்ப்பாங்க. ஒரு சின்ன சின்ன விஷயத்துல கூட அவங்களுடைய அந்த பெர்ஃபெக்ஷன் வந்து நம்ம பார்க்க முடியும். என் நண்பர் ஒருத்தர் ரிஷபராசி ரோஹிணி நட்சத்திரம், எப்பவுமே பார்த்தீங்கன்னா எதையாவது கை கழுவிட்டு இருப்பாரு, எதையாவது ஒரு சுத்தப்படுத்திட்டு இருப்பாரு, ஒரு பொருள் வந்து களைஞ்சிருந்துன்னா அதை எடுத்து வைப்பாரு. அவர் அந்த ரிஷபராசிங்கிறத வந்து அவருடைய டே டு டே ஆக்டிவிட்டிஸ் பார்க்க முடியும். இவங்க கிட்ட ஒரு கடும் கோபம் இருக்கும், சட்டுன்னு கோவப்பட்டுடுவாங்க. இவங்களை நீங்க வந்து ஒரு தீக்குச்சி மாதிரி தான் ஒரு ரசன உடனே அவங்க பத்திப்பாங்க. இவங்க கிட்ட நீங்க மென்மையா தான் பேசணும். ஏன்னா கிருத்திகை நட்சத்திரம்ன்ற சூரியனுடைய கிருத்திகையும் உள்ளதான் இருக்கு. அப்ப அந்த சூரியனுக்கே உரிய அந்த கோபம், அந்த வீராப்பு, உத்வேகம், அந்த ஆக்ரோஷம் இதெல்லாமே அவங்களுக்கு இயல்புலே இருக்கும். ரிஷப ராசி ரிஷப லக்னக்காரங்களுக்கு கோபம் வந்து பரிபூர்ணமாக உண்டு. ஆனா தேவைப்படும் இடத்துல அந்த கோபம் வெளிப்படும். மற்ற இடங்கள்ல எப்பவுமே அவங்க வந்து ரொம்ப ஹாஸ்யமா, ரொம்ப சிரிச்சுட்டு, ரொம்ப சந்தோஷமா, அப்படியே ஹாப்பியா, தன்னை அழகுபடுத்திட்டு இந்த மாதிரி சந்தோஷமா ஒரு லைஃப்பை தான் அவங்க எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. இன்னும் குறிப்பிட்டு சொல்லணும்னா அந்த உடை தன்னைத்தானே அலங்கரிச்சுக்கிறது, ஆணோ பெண்ணோ ரிஷபராசி ரிஷப லக்னத்தாரர்கள் வந்து பார்த்தீங்கன்னா உடுத்தக்கூடிய உடையில வந்து ஒரு நேர்த்தி இருக்கணும். அவங்களுடைய செலெக்ஷன், அவங்க ட்ரெஸ் செலெக்ஷன் வந்து எல்லாரையும் கேட்க வைக்கும். நீங்கள் இப்போ ரிஷபராசி ரிஷப லக்னம் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நான் சொல்கிறத உங்களால் ஈஸியாக கனெக்ட் பண்ணிக்க முடியும். உனக்கு மட்டும் எப்படி இந்த கலர் கிடைக்குது, உனக்கு மட்டும் இந்த டிசைன் எப்படி கிடைக்குதுன்னு அவங்க கிட்ட கேட்பாங்க. ஆண்களோ பெண்களோ அவங்களுடைய சாய்ஸ் ஆஃப் அந்த ட்ரெஸ்ஸஸ் வந்து ரொம்ப சிறப்பாக இருக்கும். ஏன்னா சுக்கிரனுடைய வீடுங்கிறப்போ இதெல்லாமே இயல்பாக அவங்களுக்கு அமையும். தன்னை அழகுபடுத்திக்கிறது, தான் மற்றவங்களை விட சிறப்பான ஒரு நுணுக்கமான விஷயத்தை செய்யறது, அவங்கள்ட்ட இருந்து நம்ம வித்தியாசப்பட்டிருக்கணும் அப்படிங்கிற அந்த விஷயம்லாம் வந்து அவங்களுக்கு ரொம்ப இயல்பாக வரும். ரெண்டாவது, வண்டி வாகனத்தின் மீது இவர்கள் வந்து ரொம்ப பெரிய காதல் வச்சிருப்பாங்க. எப்படியாவது ஒரு வண்டி வாங்கிடணும், எப்படியாவது ஒரு வண்டி ஓட்டணும், டிரைவிங் லைசன்ஸ் வாங்கிடணும், கார் ஓட்டணும், பைக் ஓட்டணும், கார் நல்லா வச்சுக்கணும். ரிஷபராசி ரிஷப லக்னத்தார் வந்து வாகன பிரியர்கள் தான். அவங்க கிட்ட எப்பவுமே ஒரு வாகனம் வந்து இருக்கணும்னு ஆசைப்படுவாங்க. அந்த வாகனத்தை தன் குழந்தை போல பார்த்துப்பாங்க. ரொம்ப அடிக்கடி வந்து அதை சுத்தப்படுத்துறது எல்லாமே இந்த ரிஷபராசி ரிஷப லக்னத்தார்கள் தான். இன்னும் சொல்ல போனா நிறைய ரிஷபராசி ரிஷப லக்னத்தை நான் பார்த்துருக்கேன். அவங்க காரோ பைக்கோ ஓட்ட ஆரம்பிச்சிடுவாங்க அந்த வயது வர்றதுக்கு முன்பாகவே. லைசன்ஸ் அவங்களுக்கு காத்துட்டு இருக்கும், அதுக்கு முன்னாடி இவங்க ஓட்டிடுவாங்க. ரொம்ப சுலபமாக எட்டு போட்டு அந்த லைசன்ஸை வாங்கிடுவாங்க. பலர் வந்து லைசன்ஸ் வாங்கினது பிறகும் அந்த காரையோ பைக்கோ ஓட்டுறதுக்கு தயங்கிட்டு இருப்பாங்க. லைசன்ஸ் வாங்கிட்டா ஆனால் இன்னும் கார் ஓட்டுறதுக்கு எனக்கு பயமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய நபர்களுக்கு மத்தியில் லைசன்ஸுக்கு முன்னாடியே கார் பைக் ஓட்ட ஆரம்பிச்சிருவாங்க. அவங்க கண்டிப்பாக கார் பைக்கு ரொம்ப அதிகமாக செலவு பண்ணுவாங்க. ஏன்னா அதை ரொம்ப பெர்ஃபெக்டாக வச்சுக்கணுங்கிற ஆசை இருக்கும். ரெண்டாவது, எல்லாருக்கும் வந்து ஒரு போதனை செய்யக்கூடிய அமைப்பும் அவங்கள்ட்ட இருக்கும். எல்லாருக்கும் இதை அட்வைஸ் பண்ணிட்டே இருக்கிறது, ஒரு விஷயத்த வந்து சுயநலம் இல்லாமல், அதாவது இதில் எனக்கு என்ன நலம் அப்படின்னு ஏதாவது ப்ராஃபிட் இருக்கான்னு யோசிக்காம மற்றவங்களுக்கு அறிவுரை புத்திமதி சொல்றது, அவங்களுக்கு தேவையான உதவிகள் செய்யறதுலயே அவங்க வந்து முதன்மையா இருப்பாங்க. ஏன்னா அவங்க அது இயல்பே பிடிக்கும். ஒருத்தருக்கு அட்வைஸ் பண்றது, அந்த அட்வைஸை கேட்டு அவங்க செஞ்சு நான் ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்றது வந்து அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா அந்த ப்ராசஸ் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு சின்ன பையனோ இல்ல பெரிய ஆளோ இல்ல சின்ன குழந்தையோ இல்ல யாரா இருந்தாலும் ரிஷபராசி ரிஷப லக்னத்துக்கிட்ட ஒரு அட்வைஸ் கேளுங்களேன், உடனே அந்த அட்வைஸ் சொல்லுவாங்க. அவங்க சொல்றதை நீங்க கேட்டு செஞ்சுட்டீங்கன்னா அந்த பிரபஞ்சமே அதை அப்படிதான் வச்சிருக்கு. அவங்க சொல்றதை கேட்டு செஞ்சீங்கன்னா நிச்சயமா வெற்றி கிடைக்கும். அதுதான் அந்த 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 மாயாஜாலம். அது ஒரு சின்ன குழந்தை சொல்றதா இருந்தாலும் சரி, ரிஷப லக்னத்தை ரிஷபராசியை சேர்ந்த ஒரு பெரிய ஒரு அடல்ட் சொல்றதை நீங்க கேட்டு செஞ்சாலும் சரி, ஓரளவுக்கு வெற்றியை கொடுத்துருது. நீங்க வெற்றி பெற்றுட்டு அவங்கள மறக்காம, நீ எனக்கு சொன்ன, நீ சொன்னதை கேட்டு நான் செஞ்சேன், எனக்கு வெற்றி கிடைச்சிருச்சு அப்படின்னு மட்டும் சொல்லுங்க. ஒரு லட்ச ரூபாய் கோடி ரூபாய் நீங்க கொடுத்தா எவ்வளவு சந்தோஷம் இருக்குமோ அதுக்கு இணைய சந்தோஷப்படுவாங்க. ஏன்னா நம்ம ஒரு அட்வைஸ் பண்ணோம், அதை போய் அவர் செஞ்சிருக்காரு, அது ரிசல்ட் கொடுத்துருச்சு, அதை நம்ம கிட்ட வந்து தெரிவிக்கிறாங்க, பகிர்ந்துக்கிறாங்க அப்படின்ற போது நீங்க வெற்றி அடைஞ்சதை பார்த்து ஏதோ தானே வெற்றி அடைஞ்ச மாதிரி சந்தோஷப்படக்கூடிய ஒரு பெரிய பெருந்தன்மையான மனசு எல்லாமே இந்த ரிஷபராசி ரிஷப லக்னத்தாருக்கு தான் இருக்கும். ரெண்டாவது, கணக்குல புலி. நீங்க ஒரு ரூபாய் கொடுத்தாலும் 1 கோடி ரூபாய் கொடுத்தாலும் அது எப்படி மெயின்டைன் ஆச்சு, அது என்ன பண்ணாங்க, மிச்சம் எவ்வளோ இருக்கு, எவ்வளோ வெளில போயிருக்கு, இந்த கணக்கு வழக்கு எல்லாமே அவங்ககிட்ட ரொம்ப தெளிவாக இருக்கும். ஸோ ரிஷபராசி ரிஷப லக்னத்தார்கிட்ட நீங்களும் கரெக்டாக இருந்துக்கணும், அவங்களும் உங்ககிட்ட ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருந்துக்குவாங்க. நீங்கள் எதிர்பார்த்துருக்கவே மாட்டீங்க. அவங்க ஒவ்வொரு காசு செலவு பண்ணும் போதும் இது இவ்வளோ செலவாகுது, இது பேலன்ஸ் இவ்வளோ கிடச்சிருக்கு, இது பேலன்ஸ் இவ்வளோ இருக்குது அப்படிங்கிற அந்த நாலேஜ் வந்து அவங்ககிட்ட இருக்கும். ஏன்னா ரிஷபராசி ரிஷப லக்னத்தார்காரங்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பேங்க்ல இப்போ எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியும். அவங்க வீட்டில் அவங்க பர்ஸில் இவ்வளோ இப்போ எவ்வளோ காசு இருக்குன்றது தெரியும். யார் யாருக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்றது தெரியும். ஸோ பணம் விஷயத்தில் அவ்வளோ சுலபமாக அவங்கள நீங்கள் ஏமாற்ற முடியாது. ஆனால் இதில் இன்னொரு சிக்கலும் இருக்குது. இவ்வளோ ரொம்ப பர்ஃபெக்டாக அந்த காசை மெயின்டைன் பண்ணுற அவங்க தான் சமயங்களில் தேவையில்லாத இடத்துல போய் இன்வெஸ்ட் பண்ணிடுறது, இல்லை ஒரு தவறான மனிதருக்கு வந்து காசை கொடுத்து ஏமாந்துடுற அந்த மாதிரி விஷயங்கள் இருக்குது. ஏன்னா too much of perfection leads to failures. அப்போது இந்த ரிஷபராசி ரிஷப லக்னத்தார் வந்து கொஞ்சம் அதில் வந்து மேம்போக்காக இருந்துக்கணும். ரொம்பவும் பெர்ஃபெக்ஷன் பார்த்தா அது வந்து சமயங்களை வந்து அவங்களுக்கே அது வினையாக மாறிடுது. ரெண்டாவது விஷயம், இந்த ரிஷபராசி ரிஷப லக்னத்தார் சகோதர பாசம் நிறைந்தவர்கள். சகோதரர்களுக்காக என்ன வேணாலும் செய்வாங்க. அந்த சகோதரர்களை வந்து எப்படியா வழி நடத்தணும், அவங்களுக்கு தன்னால் முடிஞ்ச உதவி செஞ்சிடணும் அப்படிங்கிற மேம்போக்கான அந்த ஒரு பெருந்தன்மையான மனம் ரிஷபராசி ரிஷப லக்னத்தாருக்கு இருக்கு. ஆனால் சமயங்கள்ல அண்ணன் தம்பி அக்கா தங்கச்சின்ற அந்த சகோதரர்களாலே ஈவன் கசின்ஸ், ஒன்று விட்ட சகோதரர்கள், பங்காளிகள், இவங்க மூலமாகவும் மனவேதனை அடைகிறாங்க. ஆனால் மனவேதனை அடைந்தாலும் அதில் வந்து அவங்க மாற்றத்தை கொண்டு வரதே இல்லை. திருப்பி யாராவது ஒரு பிரதரோ சிஸ்டரோ அவங்களுடைய ரிலேட்டிவ்ஸோ வந்து உதவி கேட்டால் அதை செஞ்சிடுறாங்க. அவங்களால செய்யாமல் இருக்க முடியாது. இயல்புல மன்னிப்பாங்க சார், நிச்சயமா. அவங்களுக்கு எந்த அளவுக்கு கோவம் வருமோ அந்த அளவுக்கு உடனடியாக அடுத்த சில நாட்கள்லேயே வந்து மன்னிச்சிடுவாங்க. அதுதான் அந்த ரிஷபத்துடைய பெருந்தன்மையான குணமே. கோபமும் வரும், கோச்சுக்கிட்டும் இருப்பாங்க. அப்புறம் அவங்களே ஒரு விஷயம் திங்க் பண்ணி சரி ஓகே மன்னிச்சிடலாம், நம்ம மீண்டும் பழையபடி அந்த உறவை புதுப்பிச்சுக்கலாம் அப்படிங்கிற அந்த குணமும் அந்த ரிஷபராசி ரிஷபலக்னத்தினர் இருக்கும். ஏன்னா அட்வைஸ் பண்ணும்போதே செல்ஃப்லெஸ்ஸா எந்த சுயநலமும் இல்லாம அட்வைஸ் பண்ணி இன்னொருத்தருடைய வெற்றியை பார்த்து சந்தோஷப்படக்கூடிய பெருந்தன்மை இருக்கக்கூடிய அந்த ரிஷபராசி ரிஷப லக்னத்தா இருக்கு. இன்னொருத்தரை மன்னிக்கும் குணமும் ரொம்ப. ரிஷபத்துடைய சிம்பல் பார்த்தீங்கன்னா காளை. நீங்க அதுல இருந்தே கூட அவங்களோட குணத்தை நீங்க தெரிஞ்சுக்க முடியும். ரொம்ப ஆக்ரோஷமாவும் குத்தி கிழிக்கக்கூடிய அளவுக்கு, ஒரு மனித உயிரை பறிக்கக்கூடிய அளவுக்கு ஆக்ரோஷமான உக்ரமான ஒரு விலங்கு தான் காளை. ஆனா அதே காளமாடு அந்த காளைக்கான நபர்கள் அந்த ஓனர் கிட்ட பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒரு பச்சை குழந்தை மாதிரி நடந்துக்கும். அவங்க அடிப்பாங்க, வாங்கிக்கும். அந்த அந்த வீட்டு குழந்தைகள் ஏறி விளையாடுவாங்க, அது அப்படியே ரசிச்சுட்டு உட்காந்துட்டு இருக்கும். இந்த காலை தான் வந்து குத்தி கிழிச்சுதா, இந்த காலை தான் அப்படி வெறிகுண்டு பாய்ஞ்சுதான்னு நமக்கு ஆச்சரியமா இருக்கிற அளவுக்கு அந்த காலை நடந்துக்கும். அதுதான் ரிஷபத்தோட ரிஷபராசி ரிஷப லக்னத்தா இருக்கணும். பயங்கரமா ஆக்ரோஷமா கத்துவாங்க, இடம் பொருள் ஏவல் இல்லாம திட்டிடுவாங்க, உக்ரமா அப்படி கண் சிவக்க சண்டை போடுவாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு அப்படியே டைலூட் ஆகி யார்கிட்ட சண்டை போட்டாங்களோ அவங்க கிட்டே இவங்க சமாதானமாவாங்க. இது அவங்களுடைய பிளஸும் அதுதான், இதுல மைனஸும் அதுதான். அன்பின் பெயரால் ரொம்ப சுலபமா அவங்களை ஏமாற்ற முடியும். ஏன்னா அன்புக்கு தான் அவங்க அடிமை. இந்த Rishabam வந்து திடீர்னு கத்தும், திடீர்னு கண் கலங்கி அப்படியே ஒரு இடத்துல உட்காந்துரும். இவங்களுடைய எமோஷனல் பேலன்ஸ் வந்து ரொம்ப கம்மி. ஸோ ரிஷபராசி ரிஷப லக்னத்தார் எமோஷனை வந்து கொஞ்சம் கட்டுக்குள்ள வச்சுட்டாங்கன்னா ரொம்ப நல்லது. அதே போல துரு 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 துருன்னு இருப்பாங்க. ஒரு ரிஷபராசி ரிஷப லக்னத்தாரை நீங்க வீட்டில் அடக்கி உட்கார வைக்கவே முடியாது. உங்க வீட்டை யாராவது ரிஷபராசி ரிஷப லக்னத்தார் இருந்தாங்கன்னா நான் சொல்றது உங்களுக்கு பொருந்தி போகும். அவங்கள வீட்டில் அடக்கி உட்கார வைக்க முடியாது. எங்கேயாவது போயிட்டு வந்துக்கிட்டும் அங்கே இங்கேயும் அங்கே போறேன் இங்கே போறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்களே தவிர ஒரு நிமிஷம் கூட வீட்டில் உட்காரவே அவங்களுக்கு பிடிக்காது. அவங்களால முடியாது. அவங்களோட இயல்பு இதுதான் நீங்க புரிஞ்சுக்கணும். எப்ப பார்த்தாலும் வெளில போறீங்க அப்படின்னு நம்ம கேட்கறதுல வந்து நியாயமே இல்லை. அவங்களுடைய jathagam அவங்களுடைய அமைப்பு தான் அப்படி அவங்களை வெளில போக வைக்குதுங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும். ரெண்டாவது, வாசனை திரவியங்கள்லாம் ரொம்ப அதிகமாக பயன்படுத்துறது இவங்க தான். வாசனை திரவியங்களா இருக்கட்டும், ஜவ்வாதா இருக்கட்டும், அது ஒரு இடத்துல வந்து வாசம், அந்த வாசத்துக்காக ஏங்குறதுல இவங்க தான். ரெண்டாவது, இவங்க வீட்டுக்கு பக்கத்துல நிச்சயமாக ஒரு பால் பண்ணையோ ஒரு பால் மாடு இல்லைன்னா வந்து மாடு கண்டு வந்து வந்து போறது, பால் வியாபாரம் இதெல்லாமே இருக்கும். இப்போ உங்களுக்கு ஒரு ஜாதகமே தெரியலங்கிறப்போ உங்க வீட்டு பக்கத்துல வந்து பசுமாடு பெய்தா இல்லை வந்து பால் பண்ணை இருக்கா இல்லை பால் வியாபாரம் இருக்கான்னா ஆமான்னு சொல்லுவாங்க. என்னை பார்க்க வந்த நேரமும் அந்த ரிஷப ஆருடத்துக்குள்ளேயோ இல்லை ரிஷப லக்னத்துக்குள்ளேயோ இருக்கும். அப்போ நம்ம கேட்கும் போது இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் அவங்களுக்கு பொருந்தி போகும். இதுதான் உங்க ஜாதகம்னு நான் அழகா எடுத்து சொல்லும் போது அவங்க வியந்து போயிடுவாங்க. ஸோ அப்போ ஜாதகமே இல்லைன்னா கூட இப்போ நான் சொன்ன விஷயங்கள்லாம் உங்களுக்கு பொருந்தி போகும்போது நிச்சயமா நீங்க ரிஷப ராசி ரிஷப லக்னமா இருக்கும் அப்படின்றத நீங்க உறுதியாக தெரிஞ்சுக்கலாம். ரிஷப ராசி ரிஷப லக்னத்தார் அவங்க வணங்க வேண்டியது அம்பாள்.
ஏன்னா இவங்க தாய் பாசத்துக்கு ரொம்ப ரொம்ப பேர் போனவர்கள். அம்மா மீது ரொம்ப அன்பா இருப்பாங்க. ஏன்னா இங்க சந்திரன் உச்சம் அப்படிங்கிறப்ப ரிஷபராசி ரிஷப லக்னத்தார் வந்து தாய் மீது பயங்கர அன்போடு இருப்பாங்க. இன்னும் கொஞ்சம் குறிப்பிட்டு சொல்லணும்னா அம்மா தான் இவங்களுக்கு ஃப்ரெண்டு. சமயங்கள்ல அம்மா தான் மிக அதிக மன உளைச்சலும் கொடுப்பாங்க. ஆனா அம்மா மீது இருக்க அன்பு வந்து இவங்களால வந்து விட்டு தரவே முடியாது. எல்லா குழந்தைக்கும் அவங்க அம்மானா ரொம்ப பிடிக்கும். பட் இவங்களுக்கு ரிஷபராசி ரிஷப லக்னத்தாருக்கு அவங்க அம்மா மீது பயங்கர அட்டாச்மெண்ட்ல இருப்பாங்க. சம்பாரிச்சவங்களுடைய அம்மாட்ட கொடுப்பாங்க. எதையாவது அம்மாக்கு வாங்கி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. ஏன் வாங்கி தரணும்னு அவங்களுக்கு தெரியாது. ஏன் நம்ம சம்பாரிச்ச காசுலாம் அம்மாட்ட கொடுக்கணும்னு தெரியாது. அந்த jathagam வந்து அந்த ரிஷபராசி ரிஷப லக்னத்தை வந்து தாய் மீது ரொம்ப அட்டாச்சா இருக்க வைக்கும். ரெண்டாவது, இவங்க சந்திரன் உச்சங்கிறப்ப தாய்மை குணமே இவங்க அதிகமா இருக்கும். ரிஷபராசி ரிஷப லக்னத்துக்கிட்ட தாய்மை குணம் ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கும். அதனாலதான் அவங்க வந்து திட்டுறது, கத்துறது, திரும்பி அலறது, சண்டை போட்டவொடனே மறுபடியும் மன்னிக்கிறது, அந்த தாய் உள்ளம் தானே அவங்களை அப்படி செய்ய வைக்குது. இவங்க பயங்கரமா உணவு பிரியர். சந்திரனாலும் உணவு தானே. உணவின் மீது பயங்கர நாட்டம் இருக்கும் உங்களுக்கு. எங்க போனாலும் நல்லா சாப்பிடணும், 3 பேர் ஜாலியாக சாப்பிடணும். டயட்ல இருக்க சொன்னீங்கன்னா இவங்க ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாயிடுவாங்க. இவங்க டயட் இருக்க முடியாது, பாதியில விட்டுடுவாங்க. ஏன்னா சந்திரன் தானே இவங்க அமைப்பே. அப்போ அவங்க வந்து சாப்பிடாம இருந்தா ரொம்ப டென்ஷன் ஆயிடுவாங்க. எங்க போனாலும் சாப்பிடணும். டயத்துக்கு சாப்பிடணும்னா டென்ஷன் ஆகுறது எல்லாமே ரிஷபராசி ரிஷப லக்னம் தான். நொறுக்கு தீனி சாப்பிடாத ரிஷபராசி ரிஷப லக்னமே இல்லை. எல்லாம் ஃபுல்லா சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நொறுக்கு தீனி சாப்பிட்டா தான் ரிஷபராசி ரிஷப லக்னம் தூக்கமே வரும். எழுதி தரேன், நீங்க கமெண்ட்ல சொல்லுங்க. ரிஷபராசி ரிஷப லக்னம் நொறுக்கு தீனி சாப்பிடலைன்னா அவங்களுடைய அன்றாட நாளே ஃபுல்ஃபில் ஆகாது. ஒரு சின்ன வாக்காவது போயிட்டு வரணும். இப்பதான் வந்து எல்லாரும் வந்து டிராவல் பண்ணிட்டு வந்து ரூம்ல இருப்பாங்க. அதுக்கப்புறம் சட்டையை மாட்டி கீழே போவாங்க. இப்போ அப்படின்னா மனுஷனா நம்ம எல்லாம் டயர்டா வந்திருக்கோமே, டயர்டே ஆகாது. இல்லை இல்லை இந்த போயிட்டு வந்துடுறேன். ஏன்னா அவங்க ஒரு இடத்துல உட்காந்தாங்கன்னா டிப்ரெஷன் ஆயிடுவாங்க. அப்படி மூவ் பண்ணிட்டே இருக்கும்போது அவங்களுக்கு வந்து ஒரு நதி போல மூவ் பண்ணிட்டே இருந்தால் தான் அவங்களால வந்து ரிலாக்ஸாக இருக்க முடியும். ஸோ இதெல்லாமே ரிஷபராசி ரிஷப லக்னத்தோட குணாதிசயங்கள். அப்போ இவங்க ஒரு தாய் உள்ளம் படைத்தவர்கள். அந்த அன்பின் பால் அவங்களை ஏமாற்ற முடியும். ஸோ அந்த அன்பை வந்து கொஞ்சம் கவனமாக பார்த்து நீங்கள் வந்து தரணும். எல்லாருக்கும் அன்பை கொடுத்துட்டு அந்த அன்பினாலேயே வந்து காயப்பட்டு நிற்கக்கூடாது. இந்த ஒரு விஷயத்தையும் கோபத்தையும் கண்ட்ரோல் பண்ணிட்டாங்கன்னா நிச்சயமா ரிஷபராசி ரிஷப லக்னத்தார் வந்து மிகப்பெரிய வெற்றிகளை அடைய முடியும். அவங்க அருகில் இருக்கக்கூடிய உங்க வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய அம்பாள், எல்லா அம்பாள் வழிபாடும் நீங்க பண்ணணும். அம்மன் கோயில்கள் வந்து போயிட்டு வர்றதுலாம் மிகப்பெரிய வெற்றியை கொடுத்துரும். ஸோ நிச்சயமா ரிஷபராசி ரிஷப லக்னத்தார் அன்பிற்கு பெயர் போனவர்கள். நன்றி.